குறி பறக்குதுவா கண்ணத்திரு மட்டுமே, குறி பறக்குதுவா கண்ணத்திரு மட்டுமே, அந்த பறக்குதுவா ராணி மலை மேலே, அந்த பறக்குதுவா ராணி மலை மேலே. சிங்கப்பூர் ஏழு ஒரு பிரிவு தாடிய, சிங்கப்பூர் ஏழு ஒரு பிரிவு தாடிய, நீ கூடி வர தம்மடிப்பா வாடிய, நீ கூடி வர தம்மடிப்பா வாடிய. தாத்துக்கு தாத்துக்கு தா.
என்ன ஏமா
அம்மா தாலி இறக்கம். சரி சரி, யாரும் கோவப்படாதீங்க.
பாய் பாய்.
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
ஏய் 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 விடுங்க.
உர்றா குடுங்க குடுங்க ஐயா குடுங்க ஐயா
ஏய்
அந்த நூறு பப்புன்னா இவரு.
குடுங்க ஐயா இல்ல குடுங்க ஐயா.
டேய் அந்த நூறு பப்புன்னு இவரு.
குட்ரானா குர்ரான்ற அப்பனா நான் வீட்டு மாடுக்கார பையனா?
அவர்தான் நல்லா பாரு.
டேய்
ஏய் நல்ல பொண்ணு பெரியப்பா, உன்னை கூட வச்சுக்க போறேன் வரா.
டேய்
எதான் கொடுத்துட்டு போறான் அக்காலா ஓய். நீ சிரிக்காத, பத்தி எரியுது.
ஏன் என்ன பத்து மினிட் என்ன பத்து?
நீ என் கால் மடிக்காத.
ஏய் புரியுது? கேட்க சொல்ல கொடுக்கணும்.
யார் இதெல்லாம்
ஆமா. ஏய் எவ்வளவு நாடு?
ஐயா? ஆ
கீழே ஏழு, மேலே ஏழு, ஈரேழு
கீழே ஏழு, மேலே ஏழு போட்ட, கீழே ஏழு மேலே ஏழு போட்டையும் அப்படின்னு நான் சொல்ல, அவன் சொல்றான்.
ஈரேழு பதினான்கு உலகத்து மத்தியமான உலகம்.
ஏழு ஏழு மேலே ஏழு கீழே ஏழு, அது நடுவுல எப்பா ஆ
ஆமா ஆமா, மத்தியமான உலகம். அந்த மத்தியம உலகம்னா கந்தர உலகம்.
கந்தர்வலோகம்.
ஆமா, அந்த கந்தரவத்தை ஆளக்கூடிய ஏழு வீர சித்ராங்கதன்.
ஆ அழகுடியே வாரியா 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 உக்கார வாரியா வாரியா எம்பாலே உக்கார உள்ள போய் உக்காரு.
வாடா டேய், வந்துடுற. அப்படி எனக்கு நீ சொல்லக்கூடாது. யார் அவன்?
என்னங்க?
அவன் யார்?
ஏய் யாருன்னு கேளு.
ஓ வரப்படாது.
நான் பத்துந்தா.
டேய் டேய்
டேய் நீங்க டேய் நீங்க வேற பேசாதீங்கடா. ஒரு கோவக்காரரா கோவம் வந்தா தூக்கு மணி செத்துருவான் அந்த ஆளு.
எப்படி வர?
இல்ல என் தூக்கு போட்டுன்னு சொல்லணும் மகாராஜா. ஏய் ஆமா
நான் வர்றேனா? நான் எப்படி வர்றேன்? என்னோட ஊர்ல மட்டும் வந்துடாத. அரகரண்டா.
நான் வேண்டானா?
ஆமா.
வானமும் பூமியும் சித்ராங்கதன் வாழ்க, சித்ராங்கதன் வாழ்க, வாழ்க வாழ்க என்று தேவாதி அவர்கள் மூவர்கள் அவனை வருவோம் எனக்கு வாழ்த்துக்கிட்டாங்களா?
வானமும் பூமியும் வாயே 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 வாயே. ஆ ஆ வாயார பூமாரி போயிடும்.
வாழ்த்துக்கிட்டாங்களா?
வாங்க மொத்த பேர் தூங்க,
வாடா
வாழ்த்துக்கிட்டாங்களா?
மொத்த பேர் தூங்கிறாங்க.
வாழ்த்துக்கிட்டாங்களா?
அப்பா உழுது.
இல்ல நீ வரணும் மொத்தம் தூங்கிதுங்க. இருந்தது பாதி எழுந்து போச்சுங்க.
நாட்டு மக்களை சந்தோஷமா தூங்கட்டும். இன்னைக்கு ஒரு நாள் தான் தூங்க போதுங்க, பத்து நாளைக்கு தூங்க போதுங்க, தூங்கட்டும்.
இல்ல இல்ல மகாராஜா, நம்ம ஏன் பண்ணக்கூடாது? ஒரு டேங்க் தண்ணியை தந்து கீழே ஊற்றி விட்டா ஈரத்தில் யார் தூங்குவாங்க?
அப்பவும் பூமி குளிர்ச்சியா இருக்கும். அப்பதான் இன்னும் இனிமையா தூக்கம் வரும்.
எப்பா எப்படியோ ஒண்ணு தூங்க வேணாங்கன்றியா?
அப்போ சுத்தமா ஊத்துனாடா.
ஆமா,
சரி விடு, அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க, நம்ம பார்ப்போம்.
நம்ம வேலை நம்ம பார்ப்போம்.
அவங்க தூங்கினா என்ன, தூங்கலாம் என்ன? நீ சிரிக்காதானே நான்
ஏ ஏ ராஜர்கள் சிரிப்பு உனக்கு என்னடா என்னடா?
நீ சிரிச்சா எனக்கு இதை பத்தி தெரியும் சொன்ன. லீவ் லெட்டர் தான் நாளைக்கு, லீவ் லெட்டர் தான்.
நீ லீவுல இருந்தா கொடு, இல்ல
என்ன நினைச்சுக்கிறீங்க?
Medical leave. Medical leave medical leave தான் அடிக்கடி வருது.
எனக்கு லீவு, எனக்கு லீவு, எனக்கு லீவு, எனக்கு லீவு, எனக்கு லீவு,
அவருக்கு மகாராஜா, அவருக்கு அவரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நாளைக்கு கவர்மெண்ட் லீவ் கடை தர மாட்டாங்க, பிளாக் பிளாக்ல விற்கிறாங்க.
கவர்மெண்ட் லீவு.
காசி குடி. ஏன்
ஏ
என் குணம் என்ன குணம்?
என்ன கோணம் மகாராஜா? ஒரு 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 நேரம் பார்த்தா நல்ல கோணம், ஒரு நேரம் பார்த்தா கெட்ட கோணம், ஒரு நேரம் நாய் கோணம் கூட வருது உனக்கு.
துஷ்டமான குணம். ஆமா,
நான்
அதை பத்தி அந்த குணம் வந்தவன அப்படியே கச்சி கொதிடுவேன்.
அதான் சொல்றேன், நாய் என்ன தின்னும்?
ஆ
நீ கேளு, நீ கேளு,
இரு
சோறு கறி
ஆ அது பாரு, அவன் சொல்றான் பாரு, அவன் சொல்றான் பாரு, நான் என்ன துண்ணும்?
நீ கேளு, நீ கேளு, என்ன கேளு. பிய தின்னும்.
பீ துண்ணு,
அங்க விட்றானுங்க, அங்க பாத்தியா இல்லையா?
பீ துண்ணு.
ஏய், ஆனா நீங்க அண்ணோட வாங்க, உக்காருங்க, அண்ணோட எங்க தாக்காருங்க, பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன், பரவாயில்ல.
அடங்காத உங்களுக்கு பத்து நாளைக்கு. நாளைக்கு இல்ல, நாளைக்கு இதே மாதிரி அம்மங்களை மண்ணு இருந்தீங்க, மண்ணை வாரி மேலே போட்டு விடுங்க.
சித்தாங்கத பேர் படைத்து சிறப்பாக வாழ்ந்து வரேன்.
ஏய் வாங்க. ஆமா வாழ்ந்து வரேன்.
ஆனா அந்த உலகம்னா கந்தர்வ உலோகம்.
ஏய் ஆமா
இந்த கந்தர்வ உலோகத்துக்கு அதிபதியாக வாழ்ந்து வரேன்.
வாழ்ந்து வரேன்.
எங்க அப்பா அம்மா யாரு?
மோத்தாங்க வரேன்.
ஜாடி டீ போடு.
எங்க அப்பா அம்மா யாரான்னு தான் கேட்டேன்.
நான் கோத்தாங்க அம்மா யாருங்க?
என்ன போய் கோத்தான்னு கேக்குறிய? செவடியாளுக்கு போன பையன் கேட்கலாமா? கேட்கலாமா?
இல்ல இப்ப என்ன தப்பா கேட்டாங்க? இல்ல என்ன தப்பா கேட்டாங்க என்ன? இல்ல நீ தாயின்னு கேட்ட, நான் உங்க அம்மான்னு கேட்டேன்.
ஏய்,
ஆ
என் தாய் தந்தை பொன்னுடைய தாண்ட வரக்கூடிய தாவேந்திரனுக்கும் கந்திரவாசிக்கு பிறந்தவன் அடியா வீட்டு குழந்தை பத்துக்கோ படுமா.
அதான் ஐயோ. ஏய் இதோ வெந்திருக்கும். ஏய் ஏய் ஏய்
அடியா
வாயே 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 வாயே.
வாடா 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 வாடா. எப்படி ஆனால் சித்ரா வரா வாங்க
ஆ ஆ ஆ அவங்க சாப்பிடுங்க.
வாங்க வாங்க கையில ஆ இருந்தாலும் இப்பதான் இம்மெதான்.
சரி சரி. ஆ சரி.
எப்படி வந்து வந்து
ஏய் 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 ஏய்
வந்து வந்து
Water service.
சிட்டா சிட்டா குருவி சின்னதா ஜெயா பொண்ணு மேல வர கணக்கு.
No. No.
ஏய் சிட்டா
No. No.
சிட்டா சிட்டா குருவி சின்னதா ஜெயா பொண்ணு மேல வர கணக்குதா.
குட்டா. டேய் ஸ்ரீகாந்த், டேய் ஏந்திரி, நோந்து உட்காரு,
அண்ணா நடையப்பார் அவபோர சோக்கமாரி. அண்ணா நடையப்பார் அவபோர சோக்கமாரி.
நோந்து உட்கார்றா டப்புன்னு, டப்புன்னு நோந்து உட்கார்றா.
புள்ளீர வைக்கப்பார் குப்போட்ட சரப்பாரி. புள்ளீர வைக்கப்பார் குப்போட்ட சரப்பாரி. சிட்டா விட்டா குருவி சின்னதா. சரி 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 சரி.
இப்படியாக பிறகு இந்த கந்திர உலகத்துக்கு
மகாராஜா மகாராஜா மகாராஜா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்துனேன்.
ஆமா
ஏந்திச்சிங்க ரெண்டு டிக்கெட்டு திருப்பி அப்படியே கவுந்துச்சிங்க.
பரவாயில்ல, அவன் கஷ்டத்தை நீ போக்குற. என்னன்னா ஒரே பக்கமா பத்துங்கிறாங்கல்ல, முதுகு வலிக்கும், அதனால எழுந்து திரும்பி பத்துக்கிறாங்க.
ஏன்? ஆமா ஆமா. ஆ தலைநோமா இடுப்பு வலிக்கும். ஆ இந்த பக்கம் பார்த்துட்டீங்களா? இதுவும் நல்ல விஷயம் தான் வருதா?
பரவாயில்ல,
நான் வந்து இதே தண்ணி ஊற்றி இருப்பாப்பா.
அதேதான்.
டேய் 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 கம்முன்னு இருக்கணும்.
வா. ஏன்னா
ஆ
அமைதியா இருக்கிற சபை தான் நமக்கு தேவை.
அதான் சொல்றேன் மகாராஜா,
ஐயோ கோழியோட பூஜையில் போடுறது போடு,
டேய் டேய் ஸ்ரீகாந்தா ஸ்ரீகாந்தா
அது நமக்கு தேவையில்லை.
தேவை கிடையாது.
நீ தானே எப்போ சொன்ன அப்புறம் வந்து
அதுலேயும் நம்ம கஷ்டம் தான் போகுது,
ஆமா ஆமா
உட்கார்ற பொம்முன்னு
இதுலேயும் நம்ம கஷ்டம் தான் போகுது.
கண்டிப்பா.
பார்த்துன்னு.
புரியுதா?
ஆ
அடி சித்ராங்கன் வரப்படுத்து சிறப்பாக வாழ்ந்து வரேன்.
ஏய் வேற வாழ்ந்து வரேன்.
ஆனால் நான் இருக்குதாங்க அந்த உலகம்.
ஆனா எங்க மேல மேல ஏற.
ஆமா ஆமா, நான் ஏன் இங்க வரேன்?
ஆ ஏன்
ஐயோ
மரியாதை கெட்டுப்படும் உனக்கு. நான் ஒரு தடவை சொல்லுவேன் நான். நீ சிரிச்சாவே என் ஜூத்து எல்லாம் பத்தி எரியுது.
வேற எதுவும் இல்லையா? ஏய், என் மனம் எப்பொழுது நான் ஆனந்தப்படுகிறேனோ, சந்தோஷ பரவசனை அடைகிறேனோ, அப்பதான் இந்த பூலோகம் வருவேன்.
என்ன? ஓ சந்தோஷம் சந்தோஷம். ஆ கீழே வருவேன்.
ஆமா, ஏன் என் மனைவி எத்தனை பேர் தெரியுமா?
ஆ ஏன் எதுக்கு மகாராஜா?
அன்னூறாயிரம் பாகமாதர்கள்.
அறுநூறு ஆயிரம்.
ஆமா, அறுபதாயிரம் பாகமாதர்கள்.
ஆ போக மாதிரி அறுநூறாயிரம்.
ஆமா, புரியுதா?
ஆ ஆ எப்பா மகாராஜா அவ்வளோ பேரா?
மனைவி மாதர்கள். ஆமா.
அட வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் மகாராஜா.
ஆ ஆ
அட வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஒரு நாளைக்கு ஒரு பொண்டாட்டி போனால் கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேர் இருந்தால் போக முடியும்.
ஆ ஆ
அறுநூறாயிரம் வச்சுங்கிறிய எப்படி சமாளிக்கிற?
ஆ
சரி சரி சரி. இல்லை மகாராஜா, எங்களோட ஒரு விவசாயிக்கிறாரு, பெரிய விவசாயி.
ஆ ஆ சொல்லுப்பா.
அவருக்கு நாற்பத்தஞ்சு ஏக்கரா இருக்குது.
ஆ நாற்பத்தஞ்சு ஏக்கரா.
ஆ அவர் ஒரே ஆள் பயிர் வச்சு அரைப்பறக்க முடியுமா?
ஆ ஆறடா. ஆ கஷ்டம் தான்.
ஒரு நாலு பேர் பார்ப்பாரு.
ஆ ஆ ஆமாம்.
டேய் கேணி சும்மா தான் கழுகுது, கரும்பா கழுகுது, நீ ஆனால் புழுதி ஏர் ஓட்டிக்கோ, ஏர் ஓட்டி பயிர் வச்சுக்கோ.
ஆ ஆமாம்.
ஆனால் ஒரு பத்து மூட்டை இருந்து ஒரு அஞ்சு மூட்டை குடுறான்.
அது ஆ
சும்மா கேணி தானே போக்கிட்டு விடுவாங்களா விட மாட்டாங்களா?
சொல்லுப்பா. ஆ விடுவாங்க.
அதை போல நீ ஆறுனா அறுநூறாயிரம் கொண்டாடி வச்சுங்கிற.
ஆ ஆ கொய்த அதை கொஞ்சம் தான் போய்
ஏதோ மகாராஜா மகாராஜா அறுநூறாயிரம் கொண்டாடி வச்சுங்கிற, உன்னால் சமாளிக்க முடியாது.
குடுமா குடு. ஆ
நீ பாதி நீ வச்சுக்கோ.
அவன் நிலத்தை அவன் நிலத்துக்கு வார்த்தை குடுறான்னா இவன் என் பொண்டாட்டிய வார்த்தை குடுறான்டா.
அதே மாதிரி
உங்க அம்மா தாலி அறக்க செவிடாளுக்கு பண்ண பையன். ஏய் குடி.
இல்ல மகாராஜா, எப்படியா சமாளிக்கல? ஏன்னா இங்க பாரு, இந்த காலத்துல ஓனர் கடிக்கல சமாளிக்க முடியல.
நான் என்ன பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணாரு,
நீ என்ன என்னதா
பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணியாரு.
வேற எப்படிதான் கல்யாணம் பண்றா? மறு மரியாதை கடுமை உனக்கு.
ஏய், நான் ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம் தெரியுமா?
என்ன என்ன
நான் ஏறக்கூடிய வாகனம் வாங்கணும்? மேகத்தையே ஒரு வாகனமாக கொண்டவன் இந்த கந்தர்வன்.
ஓ மேகனா நமக்கு நான் மகராஜோ, எங்க ஊர்ல மேகனா மப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஓ அப்படி மப்பேரி வந்துங்கிற நீ.
ஆமா, நான் துண்ணுப்புட்டு மப்பேரி அந்த மாற்றி வந்துங்கிற இப்பங்க.
இல்ல மேகத்துக்கு முன்னாடி பேர் மப்பு மகாராஜா, அதே ஒரு வாகனம் வச்சுங்கன்னா அப்ப நீ மப்பேரி தான் வந்துங்கிற.
அந்த மேகத்தையே வாகனமாக கொண்டு வருவேன்.
ஆ ஆ ஆ
அந்த இடத்துல அப்படியே பறந்துக்கினே வருவேன்.
மேலேயே போவேன்.
ஆமா, பறந்துக்கினே வர்ற நேரத்துல இந்த பூலோகத்துல எந்த ஒரு பொண்ணியா கண்ணுக்கு அழகா இருக்குதோ, ஆமா,
ஆ ஆ கண்ணுக்கு அழகா இருந்தா. ஆ
இந்த பூலோகத்துல என் கண்ணுக்கு என்ன ஒரு பொண்ணு அழகா இருக்குதோ, இந்த மேல என்ன பறக்கும்,
ஆ அழகா இருக்குதோ மேல என்ன
மேல என்ன பறக்கும் சொல்லு.
கருடு கருடு பாருங்க, காக்காவும் பாருங்க, கடியா இல்ல மூக்கா கமுடுறா
ஆ இருடா இருடா. மேல என்ன பறக்கும், கீழே என்ன மேயும்?
கருடன் கருடன் குஞ்சி கோய் குஞ்சி. நீ அவனா தப்பா நினைச்ச மகாராஜா, நீ அவனா தப்பா நினைச்சுக்கிறீங்க நீங்க.
அது என்ன அந்த கருடன் என்ன பண்ணும்?
அந்த குஞ்சு தூக்கி மூடும்.
ரசி கோழி குஞ்சு சொல்றான்.
அத கோய் குஞ்சு.
அந்த மாதிரி எந்த ஒரு பெண்ணானவள் அழகாக இருக்கின்றாலோ, ஆமா, அப்படியே பறந்துக்கினே பார்த்துனே வருவேன்.
ஆ பூலோகத்துல மேல நீ அப்படியே பார்த்துனே போவ. ஆ
என் கண்ணுக்கு என்ன ஒரு பொண்ணு அழகா இருக்கிறாளோ அப்படியே லவா.
அழகா தெரிஞ்சா அப்படியே அழகா கருடன் அந்த கருடன் தூக்குற மாதிரியே அப்படியே அழகா.
ஆமா, நம்ம உலகத்துக்கு வந்தா நம்மள எல்லாம் தட்டி கேட்க முடியுமா?
நீ மப்புல போனா யார் கேட்பாங்க? இல்ல இந்த காசுல மகாராஜா இங்க பாரு, நல்லா போனா யாரும் கேள்வி கேட்கறாங்க. எவனோ ஒரு மப்பேரி போட்டுமே, ஏ ஆனா நம்ம கேட்டா மீன் வாதான், நம்ம ஒண்ணு கேட்டா அவன் நாலு கேட்பான்.
அப்படி இப்படி ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக அன்னூறாயிரம் போகமோதல்.
ஆ ஆ அப்படியே தூக்கிட்டேன்.
ஆமா,
ஐயோ அப்பா மகாராஜா, இது கொஞ்சம் அழகா இருக்கிற பாரு, இது தூக்கி தூக்கிற பாரு.
தோ கேள்வி கேட்டு பேரு. நீ ஏன் மொத்தம் தூக்கி போட்டா நான் என்ன பாடுறதுக்கு ஆகிறது பேரு.
இல்ல மகாராஜா, மகாராஜா மகாராஜா இது ரொம்ப அழகா இருக்குது, இது தூக்குறியா பாரு.
மகாராஜா முப்பிடி மாதம் உள்ளது.
ஆ
முப்பிடி மாதங்கள் பாத்தியா? அதுல க கழுடான கேஸ் இருந்தாலும்
மகாராஜா அதெல்லாம் அப்படியே ஒண்ணு அந்த வேற மொத்தம் இவ்வளோ பொம்மை வச்சு போக மாதர்கள்.
பாக மாதங்கள்.
பல கோயில்களை காலம் தள்ளிட்டு போற.
ஆமா.
ஆமா, நீ இருக்கிற இடம் மேலே, இந்த பூலோகத்துல உனக்கு என்ன வேலை?
ஆமா, எனக்கு என்ன வேலை?
ஆ ஓ
டேய், எனக்கு இந்த உலகத்திலே குறிஞ்சி நில புறம்போக்கு, சி குறிஞ்சி நில புறம்போக்கு.
ஆ குஞ்சி நில புறம்போக்கா? குறிஞ்சி நில புறம்போக்கு பட்டா கிடையாதா?
ம்
ஆடா புறம்போக்கு,
அப்ப நீ
என்னை யாரா கேக்குறவன்?
நிலம் புறம்போக்கு.
சொத்து பொறுமை மனோ மனோ உன்னை போய் என்ன பொறுமைன்னு சொல்லுவாங்களா?
மொத்த நானு.
சொத்து பொறும்போக்கு.
டேய், மொத்த நானு, தாசில்தார் நானு, மணிக்காரன் நானு, கலெக்டர் நானு, என்னை எவனா கேக்குறவன்?
ஆ ஆ ஐயா ஆ உங்களை போய் யாருன்னா கேட்க முடியுமா?
அதனால தான் புளிமரத்தில் கொஞ்சம் துண்ணுங்கிற.
ஐநூறு ஏக்கர் காதவேலி சுத்திலும்
இந்த எழுநூறு யோசனை,
புறம்போக்கு. ஆனா புறம்போக்கு நிலம் புறம்போக்கு
ஒரு யோசனை எவ்வளவு பரப்பளவு?
ஐநூறு ஏக்கர்.
ஆனா பார்த்தேன், இந்த எழுநூறு ஏக்கர் நிலத்துல நடு மையமா ஒரு குளம்.
ஆ குளத்தை வச்சேன். எதுக்கு?
ஏன் ஏன்
ஏன்
மீன் பிடிக்கா?
மனம் மீன் பிடிச்சி சி மீன் பிடி பையனா நான்?
ஆ ஆ இல்ல.
ஏர்ல ஏழை எடுத்துட்டு கூட காவல் சொல்லிட்டு போட்டு வந்துக்கிறேன். கூட ஒரு பொண்ணு வர சொல்லிட்டு வந்துக்கிறேன். மூணு பொண்ணு வச்சுக்கிறேன்.
டேய், ஏன் என் மனம் எப்போது ஆனந்தப்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் இந்த குளத்திலே என் போகமான உடைத்து, ஆமா, மிருதுவான குளியல் ஆடுவேன்.
ஆ ஏன் ஆ ஆ ஆ மொத்த மாதிரியா? ஆ எப்பா துணி இல்லாம ஆத்து போட்டு குளிப்பீங்க? ஏன் யாரும் வரக்கூடாதுன்னு கொளுத்தாண்ட?
ஆமா, எவனும் ஒரே ஒரு ஆள் காலேஜ் வைக்க மாட்டான், புரியுதா?
ஆ மகாராஜா.
ஆனால் இப்ப பூலோகம் வந்துக்கிறேன்.
ஆ ஆமா.
என் மனைவிமார்கள் அன்றாயிரம் போகமாக இருக்கின்றார்கள்.
ஆ ஆ
ஒவ்வொருத்தரா அசிண்டு வா பார்க்கலாம்.
இப்போ நான் முன்னாடி என்ன போனோம் இப்போ.
குடுமா, குடு குடு.
போட்டோ என்ன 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 என்ன
என் மனைவி போய் அழிச்சிட்டு வாடா, இவனை அடிக்கிறது பாவன்றது யார் சொன்னது பாவனு? ஏந்து ஒன்று ரெண்டு சாச்சாக்குறோம்.
இல்லை என்ன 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 இப்போ என்ன என்ன தப்பா கேட்டான்?
அடிக்கலாமா வானாவா?
இல்லை
என் மொண்டாட்டி இட்டுனாக்கா என் மொண்டாட்டியாட.
போய் கூட்டு.